கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு ஈஸ்டர் திருநாளை பற்றிய செய்தியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழுந்த திருநாளை பற்றிய செய்தி. அதை நான் சொல்வதற்கு முன்னதாக உங்கள் அனைவருக்கும் எங்களது இனிய ஈஸ்டர் நல்வாழ்த்துக்களை வழங்கிக் கொள்கின்றோம். உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இயேசு நம்மோடு தொடர்ந்து இருந்து நம்மை உயிர்ப்பித்து வாழ்வித்து வளம்பட வாழ நமக்கு உதவி செய்வார். இன்னொரு காரியத்தையும் நான் உங்களோடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த செய்தியை நீங்கள் கேட்ட பின்னதாக மற்றவர்களுக்கும் அதை கேட்கும் வாய்ப்பை கொடுக்க அவர்களுக்கு நீங்கள் இந்த செய்தியை அனுப்பி வைக்க அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். ஈஸ்டர் திருநாள். இந்த ஈஸ்டர் திருநாளை பற்றி நான் மூன்று காரியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன், மூன்று தலைப்புகளிலே. முதல் தலைப்பு, அநீதி தோற்றது, த இன்ஜஸ்டிஸ் டிஃபீட்டட். ரெண்டாவது தலைப்பு, அச்சம் கலைந்தது, த ஃபியர் ரிமூவ்டு. மூன்றாவது தலைப்பு, அழுகை மறைந்தது, த வீப்பிங் டிஸப்பியர்டு. முதல் தலைப்பாக நான் சொன்னேன், அநீதி தோற்றது. நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே நன்மைகளைத்தான் செய்தார். சுகமில்லாதவர்களுக்கு சுகத்தை கொடுத்தார். மனிதர் வாழ வேண்டிய அருமையான ஆண்டவருக்கு பிரியமான வழிகளை அருளுரையாக உவமைகளாக அவர் சொன்னார். ஆனால் இப்படி செய்ததை யூத தலைவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. நாம் யோவான் 12ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை படிப்போம் என்றால், அங்கே பரிசேயர்கள், அதாவது யூத தலைவர்கள் அவர்களுக்குள்ளாக பேசிக்கொள்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? உலகமே இயேசுவை பின்பற்றி போகிறார்கள். அதாவது எல்லோரும் இயேசுவை பின்பற்றி போகிறார்கள், இனிமேல் நமக்கு எந்த மதிப்பும் மரியாதையும் மக்களிடத்திலிருந்து வராது, ஏனென்றால் இயேசு நன்மைகளை செய்கிறார் என்று இயேசுவின் மீது பொறாமைப்படுகிறார்கள். அந்த பொறாமையோடு அவர்கள் நிறுத்திக் கொள்ளாமல் இயேசுவை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என்று அவர்கள் திட்டம் தீட்டுகிறார்கள்.
நாம் மத்தேயு 26ஆம் அதிகாரம் 59ஆம் வசனத்திலிருந்து படிப்போம் என்றால், இயேசுவை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என்று சொல்லி பல பொய் சாட்சிகளை அவர்கள் உருவாக்கி இயேசுவுக்கு எதிராக பேச வைக்கிறார்கள். ஆனால் அந்த சாட்சிகளெல்லாம் ஒன்றும் செல்லுபடியாகவில்லை. ஏனென்றால் அவைகள் பொய் சாட்சிகள். கடைசியிலே 2 பேரை கொண்டு வந்து இயேசு இந்த பெரிய தேவாலயத்தை இடித்து நான் 3 நாளில் கட்டுவேன் என்று சொல்லி சொன்னார் என்ற ஒரு பொய் சாட்சியை சொன்னார்கள். இருந்தாலும் கூட யூத தலைவர்கள், பிரதான ஆசாரியர், பரிசேயர்கள், வேதபாரகர்கள் செய்த எல்லா சூழ்ச்சிகள், இயேசுவை கொன்றுவிட வேண்டும் என்று அவர்கள் திட்டமிட்டு செய்த அத்தனை சூழ்ச்சிகளும் இயேசுவின் உயிர்த்தெழுதலால் அந்த சூழ்ச்சிகள் எல்லாம் தோற்று போயின. இயேசுவின் உயிர்ப்பு நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற அருமையான வாழ்க்கை பாடம், இனிய பாடம். நமக்கு எதிராக எப்படிப்பட்ட பொய் சாட்சிகளாக இருந்தாலும் சூழ்ச்சிகளாக இருந்தாலும் அது அநீதியின் அடிப்படையிலே செய்யப்பட்டால் அத்தனையும் ஒரு காலகட்டத்திலே தோற்று போகும் என்பதுதான் ஆண்டவர் இயேசுவின் உயிர்ப்பு நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற வாழ்க்கை பாடம். அதே போன்று ரோம அதிகாரியாக, அதாவது யூதேயா நகரத்தினுடைய தலைவராக பிலாத்து இருக்கிறார், பொந்தியு பிலாத்து இருக்கிறார். அவர் காலத்தில் யூதர்கள் இயேசுவை பிடித்து கொண்டு போய் அவரை சிலுவையிலே அறைந்து கொல்ல வேண்டும் என்று சத்தமிடுகிறார்கள். அப்படிப்பட்ட நிலையில அந்த நகரத்தினுடைய தலைமை பொறுப்பை எடுத்துக்கொண்டிருந்த பொந்தியு பிலாத்து இயேசுவை விசாரிக்கிறார். ஒரு முறை மட்டுமல்ல, 3 முறை விசாரிக்கிறார். 3 முறை விசாரித்தும் இயேசு குற்றமற்றவர் என்பதை அவர் கண்டுகொள்கிறார். இதற்கு இடையில பிலாத்து நியாயாசனத்திலே உட்கார்ந்து இயேசுவை விசாரித்துக் கொண்டிருந்த போது மத்தேயு 27ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை நாம் படிப்போம் என்றால், பிலாத்துடைய மனைவி தன்னுடைய கணவருக்கு சொல்லி அனுப்புகிறார், அந்த நீதிமான், அதாவது இயேசுவின் விஷயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். நான் அவரை பற்றிய ஒரு கனவை கண்டு நான் அதிக பாடுபட்டேன் என்று சொல்லி அனுப்புகிறார்.
இப்படி தன்னுடைய மனைவி இயேசுவை குறித்து ஒரு அருமையான செய்தியை அனுப்பின பின்னதாகவும், தன்னுடைய விசாரிப்பிலே இயேசு எந்த குற்றத்தையும் செய்யவில்லை என்று அறிந்தவராக இருந்தும், பிலாத்து தன்னுடைய அந்த கவர்னர் பொறுப்பை, யூதேயா நாட்டினுடைய அந்த கவர்னராக இருக்கக்கூடிய அந்த ரோம அதிகாரியாக இருக்கக்கூடிய அந்த பொறுப்பின் மீது ஆசைப்பட்டு தன்னுடைய கையை தண்ணீரிலே கழுவினார். அது மட்டுமல்ல, இயேசுவை குற்றமில்லாத ஒருவரை அவர் சிலுவையிலே அறையும்படியாக ஒப்பு கொடுத்தார். அன்பான சகோதரனே சகோதரியே, இங்கே நாம் பார்க்கிறோம், பிலாத்து செயல்பட்டது உண்மைக்கு எதிராக. இயேசு உண்மையாகவே குற்றம் செய்யவில்லை, அவர் குற்றவாளி அல்ல, சிலுவை மரணத்துக்கு உரியவர் அல்ல என்பது பிலாத்துவுக்கு நன்றாக தெரியும். இருந்தும் தன்னை தனக்கு கிடைக்கக்கூடிய அந்த பதவியின் மூலமாக தான் அனுபவிக்கக்கூடிய பல காரியங்களை எல்லாம் நினைத்து பார்த்து உண்மைக்கு புறம்பாக பிலாத்து செயல்பட்டார். நான் மறுபடியும் சொல்கின்றேன், இயேசு ஆண்டவருடைய உயிர்ப்பு உண்மைக்கு புறம்பாக செயல்படுகின்ற அத்தனை காரியங்களும் ஒன்றுமில்லாமல் போகச் செய்யும், தோற்று போகும். பொய் ஒரு நாளும் வாழவே வாழாது. அநீதி ஒரு நாளும் நீடிக்கவே நீடிக்காது. அநீதியும் பொய்யும் செழித்து வளர்வதைப் போல காணப்படும். ஆனால் ஒரு காலகட்டத்தில் அவைகள் இல்லாமல் போய்விடும் என்பது இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பு நமக்கு சொல்லுகின்ற ஆறுதலான வார்த்தை. இந்த உலக வாழ்க்கையில நீங்களும் நானும் நமக்கு எதிராக பொய், நமக்கு எதிராக அநீதி செயல்பட்டால் நாம் ஆண்டவர் இயேசுவை பார்ப்போம். இந்த அநீதியும் பொய்யும் செயல்பட்ட போது இயேசு பொறுமையாக இருந்தார். பொறுமையாக இருந்து இவைகளை ஒன்றுமல்லாமல் செய்து தோற்று போகக்கூடிய நிலைக்கு தள்ளி ஆண்டவர் உயிர் பெற்று எழுந்தார். எனவே ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்வோம். நமக்கு வருகின்ற அநீதியும் பொய்யும் ஒரு காலகட்டத்தில் ஒன்றுமில்லாமல் போகும் என்பதை நாம் அறிந்து வாழ்வோம். இரண்டாவதாக நான் சொன்னேன், அச்சம் கலைந்தது.
நாம் யோவான் 20ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை படிக்கும்போது, இயேசுவுக்கு வந்த சிலுவை தங்களுக்கும் வந்துவிடுமோ, இயேசுவுக்கு வந்த பாடு வேதனை மரணம் தங்களுக்கும் வந்துவிடுமோ என்று சொல்லி இயேசுவினுடைய சீடர்கள் யூதருக்கு பயந்து ஒரு அறைக்குள்ளாக மறைந்து அறையின் கதவை தாழிட்டு கொண்டு இப்படிப்பட்ட பயந்த நிலையில அச்சத்தோடு இருக்கிறார்கள். அருமையான சகோதர சகோதரியே, ஆண்டவர் இயேசு நினைத்திருக்கலாம், 3.5 ஆண்டுகள் பயிற்சி கொடுத்தும் என்னை பற்றிய எல்லா செய்திகளையும் வெளிப்படுத்தியும் என்னை அறிந்து கொள்ளாதவர்களாக பயந்து போய் ஒளிந்து கொண்டிருக்கிறார்களே, இவர்களை போய் ஏன் பார்க்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு, உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இயேசு நினைக்கவில்லை. உயிர்த்த ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த அகலமான மனதை பாருங்கள், அவருடைய அன்பை பாருங்கள், சீடர்கள் மீது அவர் வைத்திருந்த அந்த பாசத்தை பாருங்கள். சீடர்கள் ஓடி போனாலும் அவளை தேடி போகின்ற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, உயிர்த்தெழுந்த ஆண்டவர் ஒளிந்து கொண்டிருக்கிற அந்த சீடர்களை போய் பார்க்கிறார். பூட்டி இருந்த அறைக்குள்ளாக தன்னுடைய தெய்வ பிரசன்னத்தை கொடுத்து பயப்படாதிருங்கள் என்று சீடர்களை ஆற்றி தேற்றி உயிர்த்த காட்சியை அவர்களுக்கு கொடுக்கிறார். உண்மையாகவே இயேசுவினுடைய உயிர்ப்புக்கு முன்னதாக பயந்து போயிருந்த அந்த சீடர்கள், நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகத்திலே குறிப்பாக 2ஆம் அதிகாரத்திலிருந்து நாம் படிப்போம் என்றால், அவ்வளவு துணிச்சலாக செயல்பட்டார்கள். எந்த யூத தலைவர்களுக்கு பயந்து போய் ஒளிந்து கொண்டிருந்தார்களோ அதே தலைவர்களுக்கு நேராக நின்று இயேசுவை நீங்கள் கொலை செய்தீர்கள் என்று சொல்லி நேரடியாக குற்றம் சாட்டப்படக்கூடிய மக்களாக, குற்றம் சாட்டுகின்ற மக்களாக சீடர்கள் இருந்தார்கள் என்பதை நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகத்திலே வாசிக்கிறோம். இங்கே நாம் அறிந்து கொள்வது, ஒரு காலகட்டத்திலே அச்சம் சீடர்களை சூழ்ந்து கொண்டிருந்தது. அந்த அச்சத்தினாலே அவர்கள் அறைக்குள்ளாக மறைந்து போயிருந்தார்கள். ஆனால் உயிர்த்த ஆண்டவர் இயேசுவை கண்டபின்னதாக அறைக்குள்ளாக அல்ல, மறைவாக அல்ல, அச்சத்தோடு அல்ல, துணிவாக செயல்படுகின்ற துணிவான சீடர்கள்.
ஆகையினாலே தான் நான் சொன்னேன், அச்சம் கலைந்தது. சீடர்களுக்குள்ளாக இருந்த அச்சம் 100க்கு 100 ஒன்றுமில்லாமல் போய் கலைந்து போய் அவளை உயிர்ப்பித்து எல்லோரையும் துணிவுள்ள மக்களாக இயேசுவுக்காக இயேசுவை போல சிலுவை மரணத்தை கூட சந்திக்கக்கூடியவர்களாக அவருடைய முடிவு இருந்தது என்று சொல்லி நாம் படிக்கின்றோம். அருமையான சகோதர சகோதரிகளே, நமக்கு இன்றைக்கு இயேசுவினுடைய உயிர்ப்பு சொல்லிக் கொடுக்கின்ற அருமையான வாழ்க்கை பாடம். நம்முடைய வாழ்க்கையில எதை பற்றியாவது ஒரு அச்சம், பயம் அது நம்மை சூழ்ந்து கொண்டே இருந்தால், நம்மை வாழ விடாமல், தூங்க விடாமல், நிம்மதியாக இருக்க விடாமல் செய்து கொண்டிருந்தால், நீங்கள் செய்ய வேண்டியது, நான் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று, இந்த விதமான அச்சங்களை எல்லாம் ஒன்றுமில்லாமல் செய்து அச்சங்களை கலைத்து போடுகின்ற ஆண்டவர் இயேசுவை நீங்களும் நானும் பார்க்கும்போது, ஆண்டவர் இயேசு சீடர்களின் அச்சத்தை கலைத்து துணிவை கொடுத்தாரே, அதே விதமாக நம்முடைய அச்சங்களையும் அவர் கலைத்து ஒன்றுமில்லாமல் செய்து துணிவோடு செயல்படக்கூடிய, துணிவோடு வாழக்கூடிய அந்த அருமையான பாக்கியமான வாழ்வை உயிர்த்த ஆண்டவர் நமக்கும் கொடுப்பார். எனவே நம்முடைய அச்சம் போக வேண்டும் என்றால் உயிர்த்த ஆண்டவர் இயேசுவை நாம் பார்ப்போம். மூன்றாவதாக நான் சொன்னேன், அழுகை மறைந்தது. நாம் யோவான் 20ஆம் அதிகாரத்தை நாம் படிக்கும்போது குறிப்பாக 11ஆம் வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், அங்கே மகதலேனா மரியாள் கல்லறைக்கு அருகாமையிலே நின்று அழுது கொண்டிருக்கிறார். அதுக்கு முந்தைய வசனங்களை நாம் படிப்போம் என்றால், இயேசுவினுடைய சீடர்கள் 2 பேர் வருகிறார்கள், கல்லறைக்குள் செல்லுகிறார்கள். ஆனால் இயேசுவினுடைய உடலை காணவில்லை என்று சொல்லி மறுபடியுமாக அவர்கள் இருந்த இடத்திற்கே திரும்பி போனார்கள் என்று சொல்லி படிக்கின்றோம். நான் யோசித்தேன், இயேசுவினுடைய சொந்த சீடர்கள், இயேசுவோடு இருந்த சீடர்கள் வந்தார்கள், பார்த்தார்கள், இயேசுவினுடைய உடல் இல்லை என்று சொல்லி போய்விட்டார்களே, இயேசுவினுடைய சீடர்களே போய்விட்டார்கள், நாம் ஏன் இங்கே நின்று கொண்டு அழுது கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லி மகதலேனா மரியாள் அவரும் போய்விட விரும்பவில்லை. இயேசுவை காணாமல் நான் போகப் போவதில்லை என்ற உறுதியோடு நிற்கிறார். என் அருமையான சகோதரனே, சகோதரியே, உறுதியோடு அழுது கொண்டிருந்த அந்த மகதலேனா மரியாளுடைய கண்ணீர் கலைந்தது, ஒன்றுமில்லாமல் போனது, மறைந்தது. நீங்களும் நானும் மகதலேனா மரியாள் தொடர்ந்து அழுது கொண்டே நின்று கொண்டிருந்தார் என்று சொல்லி வாசிப்பதே இல்லை. கொஞ்ச நேரத்திலேயே இயேசுவினுடைய உயிர்த்த அந்த காட்சியை கண்ட பின்னதாக மகதலேனா மரியாளுடைய கண்ணீர் கலைந்தது.
அழுகை மறைந்தது, உற்சாகம் பிறந்தது, குதூகலம் வந்தது. ஆண்டவர் இயேசுவினுடைய கட்டளையின்படியே இந்த உயிர்த்த காட்சியை கண்ட அவர் சீடர்களிடம் சொல்வதற்காக ஓடுகிறார். அருமையான சகோதர சகோதரியே, இது எப்போது எப்படி நடந்தது? மரியாளுடைய கண்ணீர் எதன் மூலமாக இல்லாமல் போனது? இயேசுவினுடைய உயிர்த்த காட்சி. அந்த பகுதியை நான் வாசிக்கும் போது ரெண்டு தேவதூதர்கள் கூட மரியாளை பார்த்து கேட்கிறார்கள், அம்மா ஏன் அழுகிறாய்? தேவதூதர்கள் கேட்ட போதும் மரியாளுடைய கண்ணீர் கலையவில்லை. ஆனால் உயிர்த்த இயேசு கேட்டபோது, மரியாளே என்று சொல்லி அழைத்த போது, ரபூனி, என் ஆண்டவரே என்று மரியாள் பதில் கொடுத்து இயேசுவை, உயிர்த்த இயேசுவை கண்டபோது மரியாளிடத்தில் இருந்த அந்த ஆழமான கண்ணீர், கவலை, வேதனை எல்லாம் போனது. அருமை சகோதரி சகோதரியே, இந்த உலகத்திலே கண்ணீரோடு வாழ்கிற மக்கள் உண்டு, வேதனையோடு வாழ்கிற மக்கள் உண்டு. ஆனால் இன்றைக்கு விடையாக ஆண்டவர் இயேசு இருக்கிறார். உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இயேசு இருக்கிறார். நம்முடைய கண்ணீர் எதுவானாலும், எப்படிப்பட்டதானாலும், எவ்வளவு நாட்கள் நிறைந்த ஒன்றாக இருந்தாலும் அதற்கு விடை உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இயேசு. மகதலேனா மரியாளின் கண்ணீரை துடைத்த, இல்லாமல் செய்த அந்த ஆண்டவர், உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய கண்ணீர் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அதை நீக்குவார், போக்குவார். நம்மை மகிழ்ச்சியுள்ள மக்களாக இந்த உலகத்திலே தொடர்ந்து வாழச் செய்வார். எனவே கண்ணீரோடு இருக்கிற நாம் உயிர்த்த இயேசுவின் காட்சியை பார்ப்போம். அது நமக்கு விடையாக அமையும். அருமை சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு உயிர்த்த இயேசுவின் திருநாளை நினைவு கூறுகின்ற நாம் இப்படிப்பட்ட செய்திகளை நம்முடைய நெஞ்சங்களிலே ஏற்று தொடர்ந்து நாம் இந்த உலகத்தில் உயிர்த்த ஆண்டவரின் துணையோடு சுகமான வாழ்க்கையை, மகிழ்ச்சியான வாழ்க்கையை, அச்சமில்லாத வாழ்க்கையை, கண்ணீரல்லாத வாழ்க்கையை இந்த உலகத்திலே வாழ்வோம். அதற்கு ஆண்டவர் நமக்கு துணை செய்வாராக. ஆமென்.